சோமநாதன் ஒரு அரிய நண்பர், ஆன்மீக பற்று உடையவர். அவர் நம்முடைய கோரக்கர் நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு, பாண்டிச்சேரியிலே ஒரு கோரக்கர் சமாதி இருக்கு தெரியுமா, போயிருக்கீங்களான்னு கேட்டார். நான் போனது இல்லை அப்படின்னு சொன்னேன். அந்த நண்பர் என் வீட்டுக்கே வந்து என்னை அழைத்து கொண்டு பாண்டிச்சேரி சென்றார். அங்கே அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் இருக்கிற கோர்க்காடு அப்படின்னு ஒரு ஊருக்கு அழைச்சிக்கிட்டு போனார். கோரக்கர் காடு அப்படிங்கிறது தான் கோர்க்காடுன்னு ஆச்சு அப்படிங்கிறது உண்மை. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். என்னுடைய உதவியாளர் அந்த இடத்தை தேடி கண்டுபிடித்து அங்கே வந்து சேர்ந்திருக்கிறோம். அந்த கோயில் பூசாரி வாசலிலே நின்று வரவேற்கிறார்.
பேர் என்ன?
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
2000 சார், 2011 சித்திரையில் வந்தேன். இந்த மண்டபம் வந்து எல்லாருக்கும் வந்து திருடன் கட்டின மண்டபம், திருடன் கட்டின மண்டபம் சொல்லி யாரும் உள்ள வர பயம் பற்றி வச்சிருந்தாங்க.
என்னது சரி?
திருடன் வந்து ஒரே நாளில் கட்டி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ரெட்டியாருங்களுடைய எல்லாம் 35 நாள் ரெட்டியாருங்க லேண்ட் இருக்கு. அதில் யாரையும் உள்ள விடாம அப்படியே வச்சுக்கிட்டாங்க.
ஆ.
பிளாட்டு போட்ட பிறகு தான் ரெக்கார்டில் வந்து கிபி 630லேருந்து 690 வரைக்கும் இருந்திருக்கு. ஒரு வரலாறு இருக்குது.
அப்படியா?
கோரக்கர் காடு தான் கோர்க்காடு.
கோரக்கர்.
1396 வருஷம் ஆகுது ஐயா இங்க இருந்து.
இங்க இருந்தது. இங்க சமாதி ஆனதா சொல்றாங்க.
சமாதி, இதுவும் சமாதி தான், சமாதி தான், சமாதி தான். கோரக்கர் காடு தான் கோர்க்காடு. ஐயா காடு வருஷம் வந்து இப்போ 1396 வருஷம் ஓடுது.
ஓ.
சமாதி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த குரு பூஜை வருஷத்துல கார்த்திகை மாதம் சாயங்காலத்தில் குரு பூஜை வரும்.
ஆ.
அந்த குரு பூஜை பண்ணுவோம். அப்புறம் ஒரு 3 வருஷம் 3.75 வருஷமா.
நீங்க பரம்பரையா பாத்துக்கிறீங்களா?
இல்லை சாமி.
இல்ல.
நமக்கு ஐயா வந்து சில விஷயத்த நம்மளுக்கு உணர்த்தினாரு. கார்த்திகை மாதம் ஆயில் நேசத்தில் பிறந்தோம் இல்லையா, கார்த்திகை.
அப்படியா?
ஆமா.
சரி.
கார்த்திகை மாதம் ஆயில் நேசத்தில் ஐயா வந்து குரு பூஜை வரும். என்ன போட்டு 191 வாரம் வடை பாயசத்தோட அன்னதானம் போட்டு வேக வேக.
அப்படியா?
ஆமா.
நுழைவாயில் மூலமந்திரம் எழுதப்பட்டிருக்கிறது. என்னை அழைத்து கொண்டு போன அந்த நண்பர் அவர்தான். பின்னால் இருப்பவர் என்னிடம் 1967 படித்த ஒரு மாணவர், முத்துன்னு பேரு. ஜென்மாந்திர தொடர்பு கூடியவர் அவர். எங்கு சென்றாலும் அழைத்து கொண்டு போவேன். கோரக்கர் சமாதி கருவறை ஜீவசமாதியை சுற்றி இருக்கின்ற சுற்று சுவரில் இந்தியாவில் இருக்கின்ற அவருடைய ஜீவசமாதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு 15 இடங்களிலே காணப்படுகின்ற சமாதியிலே காட்சியளிக்கின்ற அவருடைய வடிவங்கள் இருக்கின்றன. ஒரு வியப்புக்குரிய ஒரு 15 இடங்களிலே அவர் ஜீவசமாதி அடைந்ததாக இங்கே படங்கள் இருக்கின்றன. இதுதான் பழைய கோயில், மிக பழைய இடிபட்ட கோயில், பழைய வடிவம், ஜீவசமாதி அடைந்த இடம் அது. இதுதான் ஜீவசமாதி என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அது ஒரு கிணறு என்று சொன்னார்கள். சிறு சிறு புற்று, பல வண்ண மலர்களால் அலங்கப்பட்ட ஒரு கண்ணாடி போடப்பட்ட ஒரு சமாதி போன்ற ஒரு நிலை அது. ஆனால் அது ஒரு கிணறு என்று அந்த பூசாரி சொன்னார். அதை இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு தூக்கி காட்டுவார், தூக்கி காட்டுகிறார். பெரிய பள்ளம், நீர் நிறைந்திருக்கிறது. ஒரு காலத்திலே இந்த பள்ளத்திலே தான் அவர் தியானம் செய்தார் என்று இவர் சொன்னார். ஒரு சுரங்க பாதை என்று கூட சொன்னார். பழங்காலத்தில் கண்டெடுக்கப்பட்ட சில சான்றுகள், ஓடுகள் அந்த காலத்தில் இருந்ததாக ஆராய்ச்சியிலே கண்டுபிடித்து ஒரு மூட்டை வைத்து, மூட்டை கட்டி வைத்து கொண்டிருக்கிறார். சாதாரண கல் பயன் அந்த காலத்தில் இருந்தது என்று சொல்லி சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறார். பத்திரமாக வைத்திருக்கின்ற சான்றுகள். சித்தர்கள் ககன மார்க்கமாக, அதாவது வான்வெளியிலே பயணிக்கின்ற ஆற்றல் பெற்றவர்கள். ககன குளிகை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை வாயில வச்சுக்கிட்டு, அதுவும் குறிப்பாக எச்சில் படாத ஓர் இடத்தில் வைத்து அப்படின்னு கூட ஒரு குறிப்பு வருது. அது அந்த குறிப்பு அது மாதிரி எச்சில் படாத ஒரு இடத்திலே ககன குளிகையை வைத்து வான்வெளியிலே போகின்ற அந்த ஆற்றலை பெற்ற சித்தர்களிலே இவரும் ஒருவர். இந்தியாவிலேயே பல இடங்களிலே இவருக்கு சமாதி என்று சொல்லப்படுவது ஒரு சிறப்பு. இத்தகைய சிறப்புடைய கோரக்கர் வாழ்க்கை இவ்வாறு அமைய, அடுத்து வேறு ஒருவரை பற்றி பார்ப்போம்.